வாழை மீனுக்கு வேலங்க மீனுக்கு கல்யாணம், அந்த சின்ன குனி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த சிறப்புடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ, கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம்.
அறுவடை எனும் படத்தின் துவக்க விழா பூஜையுடன் இன்று சென்னை சாலிகிராமம் பிரசாத் லேபில் வெரி சிம்பிளாக நடைபெற்றது. விழாவில் படத்தின் நாயகன், நாயகி என மொத்த படக்குழுவும் கலந்து கொண்டார்கள். அறுவடை என்றாலே விவசாயத்தை தான் குறிக்கும். இவர்கள் எதை அறுவடை செய்ய போகிறார்கள் என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இன்று தமிழகத்திலே அறுவடை செய்ய வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது. அதையெல்லாம் தோலுரிக்கும் விதமாக அறுவடை செய்வார்களா, அல்லது இவர்களும் பட்டும் படாமலும் விவசாயத்தை மட்டும் அறுவடை செய்வார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அந்த படக்குழு பேசும் பொழுது, நாங்கள் ஏற்கனவே ஒரு படம் தயாரித்தோம், அந்த படத்தை வெற்றி படமாக்கி எங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுத்தீர்கள், அதை போல இந்த படத்தையும் வெற்றி படமாக்கி நல்ல லாபத்தை கொடுப்பீர்கள் என்று கோவையிலிருந்து பணப்பெட்டியுடன் வந்திருக்கிறோம் என்று அந்த படக்குழு பேசியது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம், தமிழகத்திலே பிறந்த உங்களை வாழ வைத்து விடாமலா போய்விடும். எங்கெங்கிருந்தோ வந்து இங்கு லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்திலே பிறந்த உங்களுக்கு வாழ்வளிக்காமலா விட்டு விடுவோம்? கண்டிப்பாக சினிமாவில் முதலீடு செய்து லாபம் பார்க்க எண்ணக்கூடிய உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய மக்கள் நம்ம தமிழகத்தில் இருக்கிறார்கள். அதனால் எந்த தயக்கமுமின்றி நீங்கள் படத்தை தொடங்கலாம். பட பூஜை முடிந்தவுடன் இயக்குனருக்கும் அந்த படத்தின் நாயகருமான அன்பு சகோதரரின் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி வெற்றிகரமாக கொண்டாடப்பட்டது. அந்த விழாவிலே கலந்து கொண்ட அனைவரும் அன்பு பரிமாற்றம் செய்து கொண்டார்கள், சால்வை மாற்றி கொண்டார்கள், கேக் ஊட்டி கொண்டார்கள். இன்னும் பல நல்ல சம்பவங்கள் அங்கே நடந்தது. படம் எடுக்க வாருங்கள், நல்ல படத்தை தாருங்கள் என்றுதான் தமிழக மக்கள் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். ஆனால் இன்று பலர் நல்ல படத்தை கொடுக்காமல் சாதிய திணிப்பு, மத திணிப்பு அப்படின்னு அவர்கள் சம்பாதிப்பதற்காக இல்லாத பொல்லாததை சொல்லி கதைகளத்தை நாசமாக்கி சினிமாவையே இன்று சுடுகாட்டு பக்கம் அனுப்பும் விதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை போல நீங்களும் படம் எடுக்காமல் நல்ல படத்தை கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மக்களுக்காய் இந்த வீடியோவை நாங்கள் பதிவிடுகிறோம். ஜாதிய வன்மம் வேண்டாம், மத வன்மம் வேண்டாம். அனைத்து தரப்பு மக்களும் உங்கள் படத்தை கொண்டாடும் விடமாக நல்ல படமாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் கூட.
உங்கள் விழா சிறப்பாக அமைந்ததைப் போல உங்கள் படமும் சிறப்பாக அமைந்து நல்ல லாபத்தை கொடுக்க நானும் உங்களுக்காய் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுது படக்குழு பேசுவதை தொடர்ந்து நாம் கேட்கலாம். Thank you.
நண்பர்கள் தான் அந்த படத்தை மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு சேர்த்தீங்க. அதே மாதிரி இது நெக்ஸ்ட் படம் அறுவடை. இந்த படத்தையும் உங்களையும் மக்களையும் நம்பி தான் இந்த சென்னைக்கு வந்திருக்கிறேன். நான் கோயம்புத்தூரில் ஒரு சின்ன ஒரு தொழில் செஞ்சு அங்கே கஷ்டப்பட்டு அந்த காசை எடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி ஓரளவு தெரிஞ்சு தான் அடுத்த படத்தை நான் எடுக்க வந்திருக்கிறேன். எனக்கு நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணி அடுத்த அடுத்த வாய்ப்புகளும் எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
மியூசிக் பண்ணிகிட்ருக்கேன். சாரோட ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன்லேயும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது சார் நன்றி. அதே மாதிரி இதுலேயும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சார் சொன்ன மாதிரி லாரா அவங்க எல்லாம் சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. ரொம்ப நன்றி அதுக்கு. அண்ட் thank you sir வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஆல்ரெடி ப்ராஜெக்ட் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. Thank you.
என் பேர் ராமலிங்கம், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். முன்னாள் தயாரிப்பாளர். லாரா திரைப்படம் உண்மையிலே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே போல் இந்த படம் வந்து அவரே தயாரித்து இயக்கி இந்த படம் மிக சிறப்பாக வெற்றி பெற அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
நான் கடலூர் நடிகர் சங்கத்திலிருந்து KR Radha ஐயா எங்களுக்கு ஒரு சிறப்பான போஸ்ட்மார்ட்டம் டாக்டரா எனக்கு ஒரு வாய்ப்பு லாராவில் கொடுத்தாரு. அவரோட நான் கூட இருந்தே பணிபுரிஞ்சேன். ஒரு நடிகரா இல்லை, ஒரு தொண்டனா அவருக்கு கூட இருந்து உழைச்சேன். அதே மாதிரி நீங்க எல்லாரும் இந்த அறுவடை படத்துக்கு ஒத்துழைப்பு தந்து, அவர் நம்ம வீட்டு பிள்ளை, அவருக்கு நீங்க ஆதரவு தரணும். அவருக்கு இன்று பிறந்த நாள், அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை முதல்ல சொல்லுங்க. நன்றி. கடலூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக இந்த அறிவழகன் சார் அவர்கள் இந்த சால்.
அவருக்கு கோயம்புத்தூர் இருந்து லயன்ஸ் கிளப் அனிமா லயன்ஸ் கிளப் வந்து வாழ்த்துக்கள் சொல்லித்தான் என்னை அனுப்பிச்சிருந்தாங்க. அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை அரிமா சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த படத்தில் வந்து நான் டான்ஸ் மாஸ்டர். ஆக்சுவலாக என்னோட நேம் வந்து கொம்பு முருகன் என்ற AMJ அந்த இனிஷியல் போட்டிருப்பாங்க. இந்த படம் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக லாரா டைரக்டர், லாரா படத்தோட டைரக்டர் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு படமே நான் பண்ண வேண்டியது. பட் அது கொஞ்சம் இதாயிடுச்சு. அதனால் இந்த படத்தில் சார் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் வித் ப்ரொடியூசர் அவருக்கு ரொம்ப நன்றி. அது இல்லாமல் சாங் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து சாங் வந்து மிக டெம்போ டெப்த்தாக இருந்தது. எனக்கு சாங் அனுப்புனாங்க, பிடிச்சது. மியூசிக் டைரக்டர் வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு கேமராமேன் சாரும் நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த இயக்குனர் வித் ப்ரொடியூசர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வணக்கம்.
சார் எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திகேயன் சார் டைரக்டர் ப்ரொடியூசர் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது சாருக்கு இன்றைக்கி பிறந்த நாள், அது இப்போ தான் தெரியும் எனக்கு.
வாழ்த்துக்கள் சார். இந்த படம் நல்லா வரணும். இந்த படத்தில் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து அவருக்கு இந்த படத்தை நல்லா மேன்மேலும் வளர்கிறதுக்கு, இது முடிச்சுட்டு இன்னும் அடுத்த படமே ஒரு நல்லா செய்கிறதுக்கு இவருக்கு நீங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படத்தின் நாயகனுக்கு இந்த விழாவில் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சால்வை அணிவிப்பவர் பின்னணி பாடகர்.
இன்று பிறந்த நாள் காணும் அன்புக்கும் பாசத்துக்குரிய ப்ரொடியூசர் அவர்களுக்கு என்றென்றும் அவர் உடல் ஆரோக்கியத்துடன் பொன்னோடும் பொருளோடும் புகழோடும் நல்ல வளமோடு வாழ்க வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அவர் தயாரிக்கும் இந்த அறுவடை படம் இதில் வந்து மியூசிக் டைரக்டர், ஆக்டர்ஸ், எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாமே என்றென்றும் நலமுடன் இந்த அறுவடை நல்ல முறையில் வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வேலை மீனுக்கு வேலை மீனுக்கு கல்யாணம், அந்த சென்னா குனி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த சிறப்புடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம். நன்றி, நன்றி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கார்த்திகேயன் சாருக்கு ஹாப்பி பர்த்டே சார். ஆக்சுவலி போன வருஷமும் லாரா கூட நாங்கள் சேம் அவரோட பர்த்டே அன்றைக்கி தான் நாங்கள் டீசர் லான்ச் பண்ணோம். ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் பண்ணோம். அது வந்து சத்யராஜ் சார் கையில். அதே மாதிரி இன்னைக்கு அவரோட பர்த்டே அன்னைக்கு படத்தோட பூஜை பண்ணுறோம். ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இது ரொம்ப ஸ்பெஷல் அக்கேஷனாக வரும்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப thank you sir. இந்த படத்தில் ஆக்சுவலி இது வரைக்கும் 3 சாங் கம்போஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சாங்க்கு மட்டும்தான் அதாவது ஃபுல்ஃபில்லாக ரெக்கார்டிங் வரைக்கும் முடிச்சிருக்கோம். அண்ட் ரெண்டாவது சாங் வந்து இன்னைக்கு நாளைக்குள்ள நாங்கள் ரெக்கார்டிங் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இன்னொரு சாங் வந்து நம்ம சித்ரா அம்மா பாடுறாங்க. ஸோ அதுவும் சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நாங்கள் சீக்கிரம் ஆடியோ லான்ச்சும் பிளான் பண்ணுறோம் சார்கிட்ட பேசிட்டு. அண்ட் இந்த படத்தில் அறுவாடான்னு சொல்லிட்டு டைட்டில் சாங் ஒன்று பண்ணியிருக்கோம். சோறுடச்ச சார் லிரிக்ஸ் தப்பா அந்த மன்னிக்கவும். சோறுடச்ச சோழ நாட்டு சோளம தெச்சி வானெடுத்தால் அறுவடை அறுவடை, அந்த மாதிரி இது ஒரு பெப்பியா ஒரு நல்ல பஞ்சியான சாங்காக இருக்கும். கண்டிப்பாக நம்புறேன். எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் நம்புறேன். Thank you.
ஆறு பல கூடிவிட்டால் கடலாகும், உங்கள் அன்பு எம்மில் கூடிவிட்டால் நலமாகும். ஊன் உறக்கம் என்றிருந்தால் பிணியாகும், அறுவடை என்றும் நம்மில் இருந்தாலே உயர்வாகும். அனைத்து தொழில்களுக்கும் பிரதானமாக இருக்கக்கூடிய அறுவடை மிகப்பெரிய இமாலய சாதனையை படைக்கும் என்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இயக்குனர் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்த அந்த டீமிற்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கடலூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Happy birthday sir. Lara படம் எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ அதை விட மிகப்பெரிய அளவில் இந்த அறுவடை திரைப்படம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார் எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ். Thank you sir.
Sir, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அறுவடை படத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காண்டி சாருக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் சார்.